வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர்தான் செல்வி, வயது நாற்பத்தைந்து. இவருடைய கணவர்தான் ஆறுமுகம். இந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பே ஆறுமுகம் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதையடுத்து செல்வி தனது மூன்று குழந்தைகளுடன் புரசைவாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து தனது குழந்தைகளை வளர்த்து வந்தார். அப்போது புளியந்தோப்பு கனகராய தோட்டம் பகுதியை சேர்ந்த சுப்பிரமணி என்ற அறுபது வயது நபருடன் செல்விக்கு பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சுப்பிரமணியிடம், எனது குழந்தைகள் வளர்ந்து பெரிய ஆளாகிவிட்டனர், எனவே இனிமேல் எனது வீட்டிற்கு வரவேண்டாம் என்று கூறிய செல்வி சுப்பிரமணியுடன் பழகுவதை தவிர்த்துள்ளார். அதனை ஏற்க முடியாத சுப்பிரமணி தன்னுடைய சேர்ந்து வாழ செல்வியை அழைத்துள்ளார். அதனை செல்வி ஏற்கவும் மறுத்துள்ளார். இதனிடையே செல்வி தனது மகளை ஓட்டேரி பட்டாளம் ராமானுஜர் தோட்டம் பகுதியை சேர்ந்த டெல்லி பாபு என்ற முப்பத்தி ரெண்டு வயது நபருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் செல்வி தனது மகளை பார்க்க கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இதனை அறிந்த சுப்பிரமணி அங்கு சென்று செல்வியிடம் சேர்ந்து வாழ்வது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அப்போது செல்வியோ இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவரை கண்டித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சுப்பிரமணி தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து செல்வியின் தலையை தலையில் ஊற்றி தீ வைத்திருக்கிறார். அப்போது சுப்பிரமணியனுக்கும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. செல்வியின் உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கும் இங்குமாக ஓடியபடி வலியால் அலறி துடித்துள்ளார். தீயை அணைக்க முயன்ற அவருடைய மருமகனான டில்லி பாபுவிற்கும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் தீக்காயமடைந்த மூன்று பேரையும் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். அங்கு தொண்ணூறு சதவீத தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த செல்வி நேற்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். தீ வைத்து எரித்த சுப்பிரமணி மற்றும் மருமகனான டெல்லி பாபு ஆகியோருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து ஓட்டேரி இன்ஸ்பெக்டரான ரமேஷ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.